ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மிக மிக முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். வாங்க மீன ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதம் எக்ஸாக்டாக டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளே முடிய இருக்குது. அந்த பதினைந்தாம் தேதி முடிந்ததுக்கு பின்னாடி மார்கழியானது அடுத்தது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கார்த்திகையுடைய கடைசியில் கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் பெரிய சம்பவங்கள் உங்கள் ராசிக்கு நடப்பதாக சில முக்கியமான தாள்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கரெக்டாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை கடைசி மட்டும் இல்லாமல் மார்கழி பிறக்கும்போது கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் மிக முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. அதனால் சில பரிகாரங்கள் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்தால் எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ அந்த பரிகாரத்தையும் மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காரணம் விதிகள் கிடையாது. எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பாக நம்ம பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ மீனம் ராசிக்காரங்க அதெல்லாம் என்னங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகநிலைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் வந்து கார்த்திகை கடைசியாகவும் மார்கழி ஃபஸ்ட்லேயும் வந்து சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா முதல்ல கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிற பலனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சாரி, என்ன கிரகநிலை அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் வந்து கேது சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள தாய்மாமனிடமிருந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது மார்கழியில் நல்லதாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியது வரும். அப்போ தான் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸோ வேலையில் கவனமோடு செய்வது மார்கழியில் உங்களுக்கு நல்லதாக அமையும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். மாணவர்களுக்கு கூட பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் ஏற்படும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். அதனால் திறமையான செயல்பாடுகளை காட்ட மறக்கக்கூடாது. ஸோ புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்படி தான் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள எல்லா நன்மைகளுமே தடையின்றி அடைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமானது காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்கள்லாம் விலகி இனி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போது மார்கழியில். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைப்படும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். அந்த வரவுகளை மிஸ் பண்ணாமல் ஏற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் கூட உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்பட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ஓகேவா இருக்கும். உறவினர்களுடைய வருகையும் உங்களுக்கும் இருக்கும். ஸோ உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு இப்படி தான் இருக்க போது இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறங்க மாதிரி குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மெயினாக கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். வியாபாரம் அப்போ தான் பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள்லாம் கண்டிப்பாக நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அப்படி அலைய நேரிடும்போது அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்கிறது உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த டைம் என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. பொதுவாக உங்களுக்கு சொல்லுனா ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய குணம் வந்து இருக்கணும். அந்த குணத்தோடு மீனராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா மார்கழி மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை எல்லாரிடமும் பெறுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன்கள் உண்டாகலாம், உடற் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மாதிரி கவனமாக இருந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி கவனமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. இப்போ மார்கழியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் முப்பது நாளுமே உங்களுடைய வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும். நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அப்படி என்ன ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டி என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கும். எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும்னு வைக்கலாம். உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னு வைக்கலாம். உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும்னு வைக்கலாம். சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும், இந்த வேண்டுதல் இருந்தாலும் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே செய்து வந்தாலே போதும். ஸோ எளிமையாக சுலபமான முறையில் இறைவனிட வேண்டுதல் வைப்பது எப்படிங்கிறத சொல்லித்தரேன். நீங்கள் காலையில் எழுந்து முதல்ல சுத்தபத்தமாக குளித்து மூட வேண்டும். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைவம் சாப்பிடாமல் மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தால் தலைக்கு குளிக்கணும். குளித்ததுக்கு பின்னாடி வாசல் தெளித்து கோலம் போடணும். கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சான பூசணி பூ வைப்பது சிறப்பு. முடியாதவங்க மஞ்சளை தண்ணீரில் பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைத்தாலும் தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்றால் சொல்பவங்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியே வைத்தாலும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுத்தும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலருங்கிறதுனால அதை பயன்படுத்தணும். அடுத்தபடியாக பூஜைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். ஒரு வெத்தலை மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்குமம் பொட்டு வைத்து பூஜையில் வைக்க வேண்டும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளையும் மனவுருகி பிரார்த்தனை செய்யணும். இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்யணும். இந்த பூஜைக்கு இரண்டு கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைத்தாலே போதுமானது. தினமும் மஞ்சள் பிள்ளையாரை புதிதாக தான் பிடித்து வைக்க வேண்டும். பழைய மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து விடணும். ஸோ இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மார்கழியில் இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.